sheelu kitchen thattapayaru சுரக்காய் போட்டு கூட்டுக்கு பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ அதுக்கு நான் வந்து கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
100 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். போதும் இந்த அளவுக்கு வதங்கினது. அதோடு நம்ம ஒரு 3 தக்காளி பொடியாக நறுக்கிறோம் சேர்த்துருவோம். இந்த வெயிலுக்கெல்லாம் சொரக்காலாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கடைசியாக தான் தாளித்து ஊற்றணும், ஃபஸ்ட்டு ஊற்றக்கூடாது சொரக்காய் கூட்டுக்கு. நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குருவோம் நம்ம. நல்லா வதங்கி நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரட்டுங்க தக்காளி. இந்த அளவுக்கு மசிஞ்சது போதும். நம்ம இதோட சுரக்காயை சேர்த்து விட்டுருவோம். ஒரு சின்ன சுரக்காய் ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒரு அரை கிலோ கிட்ட தான் இருக்கும். இது இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இதுக்கு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறலாம். நல்லா 1.5 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி சேர்த்துருவோம். 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாம் கூட்டுக்கு. நல்லா சேர்த்து வதக்கிடுவோம். இதிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம் நம்ம இதை. நல்லா சொரக்காய் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி தண்ணி பிரியுது. இப்போ கூட்டுக்கேற்ற உப்பு சேர்த்துடலாம் நம்ம இதில். சேர்த்துட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். சொரக்காய் நல்லா வேகட்டும். ஏன்னா சொரக்காயில் தண்ணி விடும், அதனால் நான் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். புளி ஊற்றக்கூடாது இந்த கூட்டுக்கு. தக்காளி போட்டிருக்கேன், நல்லா 3 தக்காளி பழம் போட்டிருக்கேன். சொரக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம வேக வச்சா தட்டாம்பயிரை போட்டுருவோம். ஒரு 100 கிராம் தட்டாம்பயிர் வறுத்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது அதில் சேர்த்துருவோம். நல்லா சொரக்காய் வேகட்டும் குலைவா. அதோடு சேர்ந்துன்னா தட்டாம்பயிர் கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. மசால் வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் ஒரு சின்ன காயில் அரை மூடி அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிடுவோம்.
நல்லா வேகட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம உப்பெல்லாம் போட வேண்டாம். தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு கூட்டுக்கு. கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு வந்து வாசத்துக்கு 2 பச்சை மிளகா அந்த காம்பு அப்படி நசுக்கிட்டு போட்டு விட்றேன். நல்லா வெந்து வரட்டும் நல்லா சேர்ந்து. இப்போ நம்ம கூட்டு தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் நான் வந்து எண்ணெய் ஒரு புளி கரண்டிக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன், பொரியட்டும். கடுகு பொரியுது, சீரகம் போட்டுக்குருவோம். இதில் நம்ம கருவேப்பிலையும் வத்தலையும் போட்டுக்குருவோம். நம்ம கூட்டில் சேர்த்துருவோம் தாளிப்பை. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். sheelu kitchen வந்து சொரக்காய் தட்டாம்பயிர் போட்டு கூட்டு வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் புளி ஊற்றாமல் வச்சுருக்கிறேன் இந்த கூட்டு, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.